தைமகளே வருகங்கிற பொங்கல் விழா தொடர்ந்து பன்னிரெண்டாவது ஆண்டுகளாக நடத்துகிறோம். முக்கியமாக இந்த விழாவினுடைய நோக்கம் என்னன்னு நினைக்கிறோம்னா, நன்றி சொல்கிறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு உணர்வு தான் அங்கே நினைக்கிறோம். இந்த பூமியில் வாழ்கிற எல்லா உயிரினங்களுக்கும் தாயாக இருக்கக்கூடிய இந்த பூமிக்கும், எல்லா உயிரினருக்கும் உணவு படைக்கக்கூடிய உழவனுக்கும், உழவு தொழிலாளர்களுக்கும், கலைஞர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு அறுவடை திருநாள் அப்படிங்கிறது தமிழருக்கு மிக முக்கியமான நாள். அந்த நாளை நம்ம எங்கேயோ தவற விடுறோமா, இல்லை வெறும் சடங்காக இருக்கா? கிராமங்கள் கூட ஒரு ஆங்கில புத்தாண்டையும் கிறிஸ்துமஸையும் வந்து நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். நம்ம உழவர் திருநாளை மிஸ் பண்ணுறோமோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஆதங்கத்தில் தொடங்கப்பட்ட ஒரு நிகழ்வு தான். தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக நடக்குது. இதில் குறிப்பாக உழவர்களுக்காக, சூழலுக்காக, மக்களுக்காக பணி செய்கிறவங்களுக்கு விருது கொடுக்கறதும், அதே பணிகளில் இளவலாக இருக்கிறவங்களுக்கு பாராட்டு சான்று கொடுக்கறதும், நம்மளுடைய பழங்கால உழவு வேளாண் குடிகளுடைய கருவிகள், வீடுகளில் பயன்படுத்தின பழங்கால பொருட்களுடைய கண்காட்சி தொடர்ந்து நடத்துகிறோம். அதே மாதிரி திருக்குறள் ரொம்ப முக்கியம் தமிழருக்கு அப்படிங்கிறனால அதனுடைய கருத்துக்களை பரப்புறதுக்காக தொடர்ச்சியாக சில வேலைகள் பண்ணிகிட்ருக்கோம். கால்நடை கண்காட்சி நடக்குது. குறிப்பாக நெகிழி இல்லாமல், வெறும் சொல் மட்டும் இல்லாமல் செயலாக நெகிழியை முற்றிலும் தவிர்த்து பன்னிரெண்டு ஆண்டுகளாகவே நாங்கள் எந்த நெகிழியும் பயன்படுத்தாத தான் இந்த விழாவை நடத்துகிறோம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் சரியாக நடத்துகிறோம். ஒரு சதவீதம் தவிர்க்க முடியாமல் அந்த நிகழ்வுகள் இருக்குது. கண்டிப்பாக நம் மக்கள் அனைவரும் பொங்கலை ரொம்ப கொண்டாட்டமாகவும் இயற்கைக்கும் வேளாண் குடிகளுக்கும் நன்றி சொல்லக்கூடிய மிக உன்னதமான ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி. பல்லட வட்டார மக்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. உண்மையாலுமே சில நேரங்களில் எங்களால் சமாளிக்க முடிகிற அளவுக்கு வந்துடுறாங்க. பல்லட மக்களுக்கு ரொம்ப நன்றி. இதை வந்து அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கிராமங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இந்த பொங்கலையும் இந்த நிகழ்வையும் எடுத்துகிட்டு போகணுங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். இந்த பழங்கால பொருட்கள் தோட்டத்தில், உழவில், வீட்டில் பயன்படுத்த பொருட்களை நிறைய விவசாய குடிகள்கிட்டருந்து, வேளாண் குடிகள்கிட்டருந்து வாங்கியிருக்கோம். நாங்கள் ஒரு பத்து வருஷமாக அதை சேகரிச்சுட்ருக்கிறோம். ஒவ்வொரு பொருட்களாக சேகரிச்சுட்ருக்கிறோம். ஏன்னா ஒரு கடந்த கால வரலாறுகளை எதிர்கால மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு கருவியாக தான் இந்த பொருட்களை பார்க்குறோம். கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரு இணைப்பாக, ஒரு இணைப்பு கருவியாக தான், இணை இணைப்புக்கான ஒரு வரலாறாக அந்த அந்த விஷயத்தை பார்க்குறோம். அது வெறும் ஒரு பழைய பொருள் இல்லாமல் இந்த பொருட்களுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறதுக்காக தான் அந்த வேலை பண்ணுறோம்.